மாறுபட்ட தமிழ் கதை இதோ. அந்த மலை கிராமமும் மௌன ஓவியனும். கும்பக்கரை மலை அடிவாரத்தில் அமைந்திருந்தது அந்த சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் பெயர் மௌன நகரம் என்றிருந்தது. ஏனென்றால் அங்கு வசிப்பவர்கள் பெரும்பாலும் பேசமாட்டார்கள். அவர்கள் தங்கள் உணர்வுகளையும் எண்ணங்களையும் ஓவியங்கள் மூலமாக வெளிப்படுத்தினார்கள். ஒவ்வொரு குடிசையின் சுவரும் ஒரு புதிய கதையைச் சொல்லும். சிரிப்பு, துக்கம், அன்பு, கோபம் என அனைத்தையும் அவர்கள் வண்ணங்களால் படைத்தார்கள். அந்த கிராமத்தில் ஓவியங்களில் மிகவும் திறமை வாய்ந்தவன் அருண். அவனது தூரிகை மரங்களின் பசுமையையும் மலர்களின் மென்மையையும் நீரின் தெளிவையும் அப்படியே பிரதிபலிக்கும். ஆனால் அவனால் ஒருபோதும் மனிதர்களை வரைய முடியவில்லை. மனித முகங்களை வரைய முயற்சிக்கும் போதெல்லாம் அவனது கை நடுங்கும், தூரிகை கோணலாகிவிடும். இதனால் அருண் மிகவும் வருத்தமடைந்தான். ஒரு நாள் வெளி உலகிலிருந்து ஒரு பயணி அந்த கிராமத்திற்கு வந்தாள். அவளது பெயர் கீதா. அவள் நகரத்தில் வாழும் ஒரு எழுத்தாளர். இந்த மௌன கிராமத்தைப் பற்றி கேள்விப்பட்டு அதை ஒரு நாவலாக எழுத வேண்டும் என்ற ஆசையில் அங்கு வந்திருந்தாள். கீதா கிராமத்தின் அமைதியையும் ஓவியங்களின் அழகையும் கண்டு வியந்தாள். அவள் அங்குள்ள மக்களின் வாழ்க்கையைப் பற்றி அறிந்து கொள்ள விரும்பினாள். கீதா அருணைச் சந்தித்தாள். அவனது ஓவியங்களை பார்த்து பிரமித்துப் போனாள். ஆனால் அவன் மனிதர்களை வரையாததற்கான காரணத்தை கேட்டபோது அருண் அமைதியாக தலையை மட்டும் அசைத்தான். அவனது கண்களில் ஒரு சோகம் ஒளிந்திருந்தது. கீதாவுக்கு அவனது மௌனம் ஒரு சவாலாக இருந்தது. அவனது மனதில் உள்ள ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அருணுடன் பேச முயற்சித்தபோது அருண் அவளை தனது ஓவியம் நிறைந்த குடிசைக்குள் அழைத்துச் சென்றான். அங்கு ஒரு ஓவியத்தை காண்பித்தான். அந்த ஓவியத்தில் ஒரு மனிதனின் முகம் கோணலாகவும் சிதைந்தும் காணப்பட்டது. அருண் தன் முகத்தை மூடிக்கொண்டு அழுதான். கீதா மெதுவாக அவனருகில் அமர்ந்து அவன் கையை பற்றிக் கொண்டாள். முதல் முறையாக அருண் அவளிடம் பேசினான். நான் பிறந்தபோது எனது தாய் இறந்துவிட்டார். எனது தந்தை நான் ஒரு அசுபமானவன் என்று நினைத்து என்னை இந்த கிராமத்தில் விட்டுச் சென்றார். என் முகத்தை பார்த்து அவர் பயந்ததாக கூறினார். அன்று முதல் நான் கண்ணாடியில் கூட என் முகத்தை பார்ப்பதில்லை. அதனால் என்னால் மனித முகங்களை வரைய முடிவதில்லை. எனக்குள்ளே இருக்கும் வலி ஒவ்வொரு முகத்திலும் கோணலாக பிரதிபலிக்கிறது என்று கூறினான். கீதா அருணின் கதையைக் கேட்டு உருகிப்போனாள். அவள், அருண், உனது முகம் உனது வலி அல்ல, அது உனது தனித்தன்மை. நீ மனித முகங்களை வரையாதது உனது குறை அல்ல, அது உனது கலை. நீ உன் வலியையே கலையாக மாற்றுகிறாய். உனது ஓவியங்களில் உள்ள சோகம், அழகு அனைத்தும் உனது வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. அதை ஏற்றுக்கொள் என்றாள். அவளது வார்த்தைகள் அருணின் மனதில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தின. அன்று முதல் முறையாக அவன் கண்ணாடியை எடுத்து தன் முகத்தை பார்த்தான். அது கோணலாக இல்லை, அது அழகாக இருந்தது. அவன் தன் முகத்தை பார்த்து புன்னகைத்தான். பின்னர் அவன் தன் தூரிகையை எடுத்தான். ஆனால் இம்முறை அவன் சுவரில் வரையவில்லை. கீதாவின் முகத்தை ஒரு சிறிய துண்டு காகிதத்தில் வரையத் தொடங்கினான். அவளது சிரிப்பு, கண்கள், அவளது கருணை நிறைந்த முகம் என அனைத்தும் துல்லியமாக வெளிப்பட்டது.
அந்த ஓவியத்தை பார்த்த கீதாவுக்கு கண்ணீர் பெருகியது. அருண் தனது வலிக்கு விடுதலையை கண்டான். அன்று முதல் அருணின் ஓவியங்களில் மனித முகங்கள் தோன்றத் தொடங்கின. கோணல் இல்லாமல், வலி இல்லாமல், வெறும் அன்புடனும் அமைதியுடனும். அந்த மௌன கிராமத்தின் மௌனம் இப்போது அருணின் ஓவியங்கள் மூலமாக உலகத்திற்கு பேச ஆரம்பித்தது. அவன் தன்னுடைய வாழ்க்கையின் வலியை ஒரு புதிய கலை வடிவமாக மாற்றினான். அந்த ஓவியங்கள் மௌனத்தை உடைத்து அன்பை பேசின.